வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு, சைலண்டாய் சம்பவம் செஞ்ச வி.கே. சசிகலா, ஓ அவருக்கு தான் இந்த மெசேஜா? திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். சென்னையில் நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களித்த பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த சசிகலா, தேர்தலுக்கு பிறகு நிச்சயம் ஒரு மாற்றம் நடக்கும் எனவும் பேசியுள்ளார். அவரது ஆதரவாளர்களை உற்சாகத்தில் ஆழ்த்தியுள்ளது என்றும் கூறப்படுகிறது. மேலும் எடப்பாடி பழனிசாமியை குறிவைத்துதான் அவர் பேசியிருப்பதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். அதாவது தமிழகத்தில் உள்ள 39 தொகுதிகளிலும் வாக்குப்பதிவு நடைபெற்று வரும் நிலையில், அதாவது கொளுத்தும் வெயிலில் பொருட்படுத்தாமல் பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஆர்வத்துடன் தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். தற்பொழுதைய வரைக்கும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பிரபல தமிழக அரசியல் கட்சி தலைவர்கள், நடிகர்கள், நடிகைகள் உள்ளிட்ட பலரும் நேற்று காலையிலேயே வாக்குச்சாவடியில் காத்திருந்து தங்கள் வாக்குகளை பதிவு செய்து வருகின்றனர். மேலும் இந்த நிலையில் சென்னை ஸ்டெல்லா மேரியல் கல்லூரி அமைக்கப்பட்டுள்ள வாக்குச்சாவடியில் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டு வரும் தன்னை அதிமுக பொதுச் செயலாளராக என கூறி வரும் ஜெயலலிதாவின் தோழி என சசிகலா தனது வாக்கினை பதிவு செய்தார். தொடர்ந்து விரலில் அமைக்கப்பட்டிருந்த அதாவது உற்சாக போஸ் கொடுத்து சசிகலா அவர்கள் அங்கிருந்து தனது போயஸ் கார்டன் இல்லத்திற்கு புறப்பட்டு சென்றார். முன்னதாக வாக்களித்து செய்தியாளர்களிடம் பேசிய வி.கே. சசிகலா, தேர்தலில் தனது ஜனநாயக கடமையாற்றுவதாகவும், மக்களவை தேர்தல் முடிவுக்கு பிறகு எங்களின் ஒருவர் திருந்துவதற்காக வாய்ப்பு ஒரு இவருக்கு இருக்கு என்றும், அவர்கள் போட்ட தப்பு கணக்கு அவர்களுக்கே புரியும் எனவும் பேசியிருக்கிறார். இது தான் தற்பொழுது அதிமுகவினரிடையே பேச்சும் பொருளாகவும் மாறியிருக்கிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை குறிவைத்து சசிகலா அவர்கள் இப்படி பேசியிருப்பதாகவும் அவரது ஆதரவாளர்கள் கூறி வருகின்றனர். தமிழக முதல்வராக இருந்த ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு சசிகலாவே முதல்வராக பதவி ஏற்பட்டார். எனவே எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் நீதிமன்ற தீர்ப்பு காரணமாக அவர் சிறைக்கு செல்ல நேர்ந்தது. தொடர்ந்து அவரது ஆதரவின் பேரில் எடப்பாடி பழனிசாமி முதல்வராக பதவியேற்றார். தொடர்ந்து 4 ஆண்டுகளாக முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து பொழுது சிறையில் இருந்து போதும் சிறையில் சிறையில் இருந்த பொழுதும் சிறையில் இருந்து வெளிவந்த பொழுதும் சசிகலா அவர்கள் புறக்கணித்தார். மேலும் சசிகலா எதிராக தர்ம யுத்தம் நடத்திய ஓ பன்னீர்செல்வத்துடன் சேர்ந்த சசிகலா கட்சியை விட்டு நீக்கியதோடு சிறையில் விட்டு அவர் வெளியே வந்த பிறகும் அவரை சந்திக்கவில்லை. இந்த நிலையில் ஆரம்பத்தில் இக்கணக்காக இருந்த பன்னீர்செல்வம் தற்பொழுது கட்சியை விட்டு நீக்கப்பட்டுள்ளார். மேலும் ஏற்கனவே கட்சியை விட்டு நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் தனி கட்சி ஆரம்பித்து தற்பொழுது பாஜக கூட்டணியில் இணைந்துள்ளார். தற்பொழுதைய வரைக்கும் இவருமே பாஜக கூட்டணியில் இணைந்து தேர்தலில் போட்டியிடும் நிலையில் அதிமுக தேர்தலில் பலத்த பின்னடைவு சந்திக்கும் எனவும் கருத்து கணிப்புகள் வெளிவந்தன. இந்த நிலையில்தான் சசிகலா கருத்து முக்கியத்துவமாக பெற்றுள்ளது. குறிப்பாக அதிமுக தலைமையை எடப்பாடி பழனிசாமி ஏற்க பிறகு அதற்கு பிறகு கடந்த அனைத்து தேர்தலிலும் தோல்வியடையவே சந்தித்துள்ளது. அதாவது உதாரணத்திற்கு சட்டமன்ற தேர்தலில் ஆட்சியை இழந்ததோடு அதற்கு பிறகு நடந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலிலும் நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலிலும் என அனைத்து தேர்தல்களுக்குமே அதிமுக தோல்வியை சந்தித்தது. இதன் காரணமாகவே அதிமுக மீண்டும் தன்வசம் வரும், எடப்பாடி பழனிசாமி மீண்டும் திருந்த வேண்டும் என்பதற்காகவே சசிகலா அவர்கள் இப்படி பேசி இருப்பதாகவும் கூறப்படுகிறது என அரசியல் நிபுணர்களும் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.